Welcome to Tamil Thuppakki.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து எனக்கு ஆதரவா நிறைய பேர், நிறைய என்னோட தமிழ் சகோதரர்கள் எனக்கு ஆதரவா குரல் கொடுத்துருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம அதிகமா பேசப்படும் ஊடகங்களும் சரி எல்லாரும் சரி அதிகமா பேசிட்டு இருக்க ஒரு சாப்டர் வந்து மிஸ்டர் rajinikanth அவர்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா, நான் என்னோட கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில நான் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தேன். அந்த கருத்துக்கு நீங்க தைரியமானவங்களா இருந்தா அதுக்கு நீங்க பதில் சொல்லலாம். நேர்மையா நியாயமா நீங்க என்ன கருத்து பதில் சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம், ஏத்துக்கல பதில் சொல்லலாம். அதை விட்டுட்டு தவறான விமர்சனங்களையும் கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு பயந்துட்டு இருக்க ஒரு தமிழச்சி நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் வார்த்தையாலதான் பச்சை தமிழர்னு சொன்னாரு. நான் செயல்ல தமிழச்சியா இருக்கேன். செயல்ல என்னோட இளம் வயதுல வெளிநாட்டு வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். இப்ப இந்தியாவுக்கு நான் வந்து நெடுவாசல் போராட்டத்துல போய் கலந்துக்கிட்டேன். மீனவர் பிரிட்ஜோ வீட்டுக்கு போயிருக்கேன். தண்ணீர் வேணும்னு ரோட்ல நின்று போராட்டம் பண்ணிருக்கேன். மதுக்கடைகளை மூடுறதுக்கு போராட்டம் பண்ணிருக்கேன். ஜெயிலுக்கு போய் யார் எந்தெந்த பொம்பளைங்க எல்லாம் போய் ஜெயில இருந்தாங்களோ அவங்கள நேர்ல போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். எனக்கு பொதுமக்கள் மேல அக்கறை இருக்கு, தகுதி இருக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு. புரியுதா? ரஜினி சார், நீங்க சூப்பர் ஸ்டார். நீங்க சினிமாவில தான் சூப்பர் ஸ்டார். சினிமாவில சூப்பர் ஸ்டாரா இருக்கிற உங்களுக்கே இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்கன்னா என் தமிழ் இனத்துக்காக, என் தமிழ் மக்களுக்காக, என் தமிழ் நாட்டுக்காக பேசுற எனக்கு எவ்வளவு பேர் இருப்பாங்க, எவ்வளவு பேர் இருப்பாங்க சார். நீங்க உங்க திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு முறையும் உங்களை யுக்தியை பயன்படுத்தியே வெளியிட்டு இருக்கீங்க. அந்த யுக்திகளை திரும்ப திரும்ப பயன்படுத்தி மடையர்களை மாத்தாதீங்க. நாங்க ஒண்ணும் மட கூட்டம் கிடையாதுங்க. எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க ரசிகர்கள் பேசினா பயந்துருவோமா? புலி வர்றதே முறத்தால் அடிச்சு விரட்டணும் சார். நாங்க தமிழச்சி சார்னா நீங்க பேச பேச எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கிடைக்குது. இன்னும் பலமா வேணும், இன்னும் பயங்கரமா என்னோட சக்தியை வளர்த்துக்குவேன். நீங்க ஒரு உண்மையான தமிழன் அப்படின்னா என்ன தெரியுமா சார்? வீரம், வீரம் இருக்கணும். 11 நாள் அவங்கள பத்தி ஊடகங்களும் வேலை இல்லாம பேசிட்டு இருக்காங்க, போதும் போதும்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை கொடுக்க முடியல. ஒண்ணு என்னை பத்தி பேசுறதை நிறுத்துங்கன்னு சொல்லணும், இல்ல உங்க ஆதரவாளர்களை வந்து நீங்க பேசாதீங்கன்னு சொல்லணும். உங்க ஆதரவாளர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி யாரும் என் பெண்களுக்கு எதிராக பேசாதீங்க அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருக்கணும். கொடுத்தீங்களா? இதுதான் தமிழனோட அழகா? நான் ஏதாவது உங்களுக்கு தரக்குறைவா பேசியிருக்கேனா? என்னோட பதிவுகள்ல உங்களை ஏதாவது ஒரு வார்த்தை தாழ்வாவோ தரக்குறைவாவோ பேசியிருக்கனா? கிடையாது, பேசல. உங்கள்கிட்ட எந்த ப்ரூஃபும் கிடையாது, பேசவும் முடியாது, நான் பேசவும் மாட்டேன். ஏன்னா தனி மனிதர்களை பத்தி எனக்கு பேசுற அளவுக்கு ஒரு அசிங்கமான ஒரு மென்டாலிட்டி உள்ள பர்சன் நான் கிடையாது. I am from Singapore. நான் 8 வருஷம் சிங்கப்பூர்ல இருந்துட்டு வந்தவன். தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்து 8 வருஷம் முழுசா உழைச்சி வீட்டுக்காக உழைச்சிட்டு நாட்டுக்காக உழைக்கணும்னு வந்திருக்க ஒரு தமிழச்சி தான். உங்களுக்கு வந்து நீங்க உங்களுக்காகவே 67 வயசு வரைக்கும் உழைச்சிட்டு இப்ப புதுசா வந்திருக்கு உங்களுக்கு 67 வயசுல நடிக்கணும், இது நடிச்சது போதும், இப்ப நாட்டாளணும்னு நினைக்கிறேன். நீங்க எங்க, நான் எங்க?
ஏன் சார் உங்க ரசிகர்கள்லாம் சொல்லுங்க, முற்றுப்புள்ளி வைக்க சொல்லுங்க. முற்றுப்புள்ளி வைக்கலன்னா உங்களோட திரைப்படத்தை நாங்க வன்மையா என் பெண்கள் சார்பா எல்லா பெண்களும் சேர்ந்துருவோம் சார். பெண்களை பத்தி தெரியாது, அவங்க எல்லாம் சாதாரணமானவங்க கிடையாது. நீங்க அனாவசியமான வார்த்தைகளை உங்களோட ஆதரவாளர்கள் தெரிவிச்சுட்டு இருக்க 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 உங்களுக்கு ரொம்ப வீக்கா போயிட்டு இருக்கீங்க. நல்ல கலைஞர், எத்தனையோ கோடி ரசிகர்களை வந்து நீங்க பொழுதுபோக்க வச்சீங்க, நல்ல ஒரு மனக்கவலைகள்லாம் மறக்க வச்ச ஒரு கலைஞர் நீங்க, ஒரு மகா கலைஞன், அதை நான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்துல எங்களுக்கெல்லாம் சுயமரியாதை இருக்கு. சுயமரியாதை இல்லாம என்ன வேணாலும் பேசுவாங்க, எதை வேணாலும் பேசுவாங்க அப்படின்னு பேசிட்டு போவாங்களா? ஒரு விமர்சனம் வரட்டும், ஒரு விமர்சனம் வந்தா கூட உங்களோட 2.0 திரைப்படத்துக்கு தான் ஆபத்தா இருக்கும் அப்படிங்கறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம tamil thuppakki சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.